2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் இருக்கு. ஆனா இப்பவே எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கருத்து கணிப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் யார் கூட கூட்டணி வைக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஆராய்ச்சியே நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தமிழக வெற்றி கழகம் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் பாதையை தேர்ந்தெடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரங்கராஜ் பாண்டே ஒரு பரபரப்பான தகவலை கொடுத்திருக்காரு. சோ அவர் அப்படி என்ன சொன்னாரு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட அதிமுக திமுக கூட்டணிகள் இப்பவே தயாராகிட்டாங்க. திமுக கூட்டணி ஏற்கனவே ஒரு வலுவான கூட்டணியா இருக்காங்க. அப்படி இருந்தும் இனிமேல் திமுக கூட்டணியில வேற புதிய கட்சிகள் சேர வாய்ப்பில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதே மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இந்த கூட்டணியில இன்னும் சில கட்சிகள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த நிலைமையில தளபதி எந்த மாதிரியான ஒரு முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில பெரிய அளவுல இருக்கு. எல்லாருமே எதிர்பார்க்கிற மாதிரி அதிமுக கூட்டணியில தளபதி சேர்ந்தாரு அப்படின்னா அவருக்கு மக்கள் மத்தியில இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு தவிடுபடி ஆயிரும் அப்படிங்கிறது தளபதிக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு முன்னாடி எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சாங்க. கடைசியில் அந்த நடிகர்களோட கட்சிகள் காணாம போயிடுச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சோ அப்படி ஒரு தவறை செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல தளபதி உறுதியா இருக்காரு. இன்னொரு பக்கம் திராவிட கட்சிகள் கூட கூட்டணி இல்ல அப்படிங்கிறதுல சீமானும் உறுதியா இருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது தளபதி அண்ட் சீமான் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரங்கராஜ் பாண்டே இப்போ ஒரு தகவலை கொளுத்தி போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம தளபதி அண்ட் சீமான் கூட்டணியில பாமக தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளும் வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சமீபத்துல ரங்கராஜ் பாண்டே ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருந்தாரு. இன்னைக்கு நிலைமையில எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை சதவீதம் வாக்கு வங்கி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு எடுத்திருந்தாரு. அதுல தளபதிக்கு இப்பவே 22% வாக்கு வங்கி இருக்கிறதா சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி சீமானுக்கு 8% வாக்கு வங்கி இருக்கிறதா சொல்றாரு. சோ ரெண்டு பேருமே சேர்ந்தாங்க அப்படின்னா 30% மேல வாக்கு வங்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால கண்டிப்பா ரெண்டு திராவிட கட்சிகளும் ஆட்சிக்கு வரதை தடுக்க முடியும். அப்படி இல்ல அப்படின்னாலுமே தொங்கு சட்டசபை ஏற்படுத்த அதிகமான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ரங்கராஜ் பாண்டே சொல்லியிருக்காரு. ஓகே நண்பா, ரங்கராஜ் பாண்டே சொல்ற மாதிரி தளபதி சீமான் கூட கூட்டணி வைக்கணுமா வேண்டாமா அப்படிங்கறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.